அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடக கடகராசியில சஞ்சாரம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே பகவான் மீன ராசியில கேது பகவான் கண்ணிராசியிலையும் தஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கூட வீடியோவை முழுமையா முயற்சி வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சாலுமே வரும் ஜூலை பனிரெண்டாம் தேதியில இருந்து ரிஷப மனையில குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தோட கலத்தரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் நீண்ட காலமா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் நீண்ட காலமாக திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும் என்ன காரணம்னா அவங்க ராசி அதிபதியே ஸ்தானத்தில் தான் இருக்கார் ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவானும் அவங்க ராசியை பார்க்கிறார் ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானமான ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார் அப்போ காதல் திருமணம் நிறைய விருச்சக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும் நண்பர்களால அனுகூலங்கள் இருக்கும் நண்பர்கள் ஒரு சிலர் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான அறிவுரைகளை எல்லாம் கொடுப்பாங்க தனஸ்தானாதிபதி கலத்தரஸ்தான இருக்கார் தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் மனைவி மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் மனைவி மூலமா வருமானம் இருக்கும் பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் தன்னுடைய மூளைய மூலதனமா வச்சு வேலை பார்க்கக்கூடிய ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் குறிப்பா சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது பணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க பேங்க் செக்டர்ல இருக்கவங்க ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி நீதித்துறை சார்ந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல வக்கிரகதியில சஞ்சாரம் செய்யறார் எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்களை தாண்டி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் தைரிய வீரிய காரகனான செவ்வாயும் மாத பிற்பகுதியில குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதுவா இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு செய்யறதுக்கு யோசிக்கக்கூடிய கடினமான விஷயங்களை கூட நீங்க ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க சுபஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது ராகு பகவான் செய்கிறார் இதனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க ஆனாலுமே பஞ்சமாதிபதியான குரு பகவான் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் ராகு குருவுடைய வீட்டுல சுபத்துவம் அடைஞ்சு இருக்கும் காரணத்தினால பெரிய அளவுல தொந்தரவுகள் எதையும் ஏற்படுத்த மாட்டார் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஆறாம் இடத்து அதிபதி மாத முற்பகுதியில் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் கேட்டால் கடன் கிடைக்கும் ஆனா பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா கடன் கடனை வளர்க்கும் ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள் வலிக்கலாம் அதனால பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் அதே மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தாலுமே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம் இருக்கும் ஸ்தானாதிபதியான கலத்தரஸ்தானாதிபதியான பகவான் மாத அஷ்டம அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால கடந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியத்துல சில தடங்கல்கள் இருந்திருக்கலாம் ஆனா ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துல ஸ்தானாதிபதி வந்தமரும் காரணத்தினால நிச்சயமா நீண்ட காலமா தடைப்பட்ட திருமண பாக்கியங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகம் அமையும் நினைத்த மனமகனையோ மணமகளையோ மனம் முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் நிறைய பேருக்கு காதல் திருமணம் கைகூட கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பெற்றோருடைய சம்மதத்தோட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும் அஷ்டமாதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தந்தையுடைய உடல் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினால் சூரியனுடைய வீட்டில் புதன் தன்னுடைய நட்பு வீட்டில் புதன் வந்தமரும் காரணத்தினால் தொழில் வகையில் பெரிய தடங்கல்களை ஏற்படுத்த மாட்டார் ஆனால் புதிய பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை நிதானம் கவனம் அவசியம் தேவைப்படும் தொழில் வகை வல்லுனர்கள் கிட்டே ஆலோசனைகள் பெற்று முக்கிய முடிவுகள் எடுக்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க தொழில் சாணாதிபதியான சூரிய பகவான் மாத துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சு இருந்து நிறைய தொழில் வகையில் தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் தொழில் வகையில ஒரு ஏற்படுத்தியிருப்பார் பெரிய அளவுல லாபம் காண முடியாத சூழலை ஏற்படுத்தியிருப்பார் ஆனா ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்க தொழில் வந்த அதிபதி பாக்கியனால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் சூரியனால இருக்கும் தொழில் சார்ந்த பயணங்கள் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல மேற்கொள்வீங்க தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஜீவ சமாதி வழிபாடு கல்லறை வழிபாடு இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்துல மேற்கொள்வீங்க பிசினஸ் சம்மந்தமான நியூ ஐடியாஸ்லாம் நிறைய விருச்சகராசி ராசி இந்த காலகட்டத்துல பிறக்கும் லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வண்டி வாகன யோகம் இருக்கும் அரசாங்கம் வகையில் அனுகூலங்கள் இருக்கும் அரசாங்கத்துல நல்ல பெயர் கிடைக்கும் சந்தை வழியில அனுகூலங்கள் இருக்கும் பெரிய தொழில் செஞ்சு பெரிய லாபங்கள் காணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே புதன் பகவான் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினால தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு தெய்வீக அருள் நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சகல விதத்திலையும் முன்னேற்றங்கள் காண்பீங்க இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்